Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி மிக முக்கியமான ஒரு அமாவாசையானது வரப்போகுதுங்க. அந்த அமாவாசை நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை வரக்கூடிய சனி அமாவாசைங்க. இந்த அமாவாசை என்று இந்த மூன்று ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும் என்று மாபெரும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த எச்சரிக்கை என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அமாவாசைங்கிறது ஒரு சாதாரண நாள் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அமாவாசைங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தின்படி அமாவாசை ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. அமாவாசை திதியில சில ராசிக்காரங்களுக்கு யோகங்கள் சிறப்பான பலனை தரும். அதே சமயம் சில ராசிக்காரங்களுக்கு அசுபமான பலனும் வந்து கிடைக்கும். அதனால் அமாவாசை வந்து சாதாரண நாள் என்று இல்லை என்பது தெரிவிக்கப்படுது. அமாவாசை திதி குறித்து பல புராண நம்பிக்கைகளானது இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டுருக்கு. ஏன்னா அமாவாசை இரவு தான் பயங்கரமான இரவு என்று அழைக்கப்படுகிறது. இரவிலே பயங்கரமான இரவுனா அது வேற எதுவும் கிடையாது, அமாவாசை இரவு என்று அடித்து சொல்லப்படுது. அப்படி என்றால் இந்த அமாவாசை எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு தோஷம் வரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்கள் ராசிக்கு அமாவாசையில் ஏதாவது தோஷம் இருந்ததுன்னா அது என்ன தோஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நமது ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகத்தின் நிலையும் வெவ்வேறு ராசிகளில் சில திதிகளில் பலன் மாறுபடும். அதே போல் அமாவாசை திதியும் சில ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அட் the same time அசுபமான பலனையும் தரும். அமாவாசை குறித்து பல புராண நம்பிக்கைகள் இன்றளவு சொல்லப்பட்டுருக்கிறது, நிரூபிக்கவும் பட்டிருக்கு. சிலர் அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்பாமல் இருக்கிறோம். இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இந்த நாளில் தீய சக்திகள் உலாவதாக ஒரு சைடு சொல்லப்படுது. அமாவாசை இரவு பயங்கரமான இரவு என்றும் அழைக்கப்படுது. பஞ்சாங்கத்தின்படி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை அதுமா இந்த டைம் கார்த்திகை மாத அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை காலகட்டத்தில் ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட பேருக்கு அமாவாசை தோஷமானது ஏற்படுது. புராண மற்றும் ஜோதிட நூல்கள் படி எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் ஒரே பீடத்தில் அமர்றது தான் அமாவாசையாக உருவாகுது. இந்த அமாவாசையில தான் தோஷமானது ஏற்படுது. இந்த தோஷம் மிகவும் அசுபயோகமாக கருதப்படுது.
அமாவாசை தோஷம் அமையிறதுனால பெரும்பாலான ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் குறிப்பாக அந்த கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க யாரு அப்படிங்கிறத உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சு இந்த அமாவாசையில் கவனமாக இருங்க. வாங்க, உங்கள் ராசிக்கு அமாவாசையில் கவனமாக இருக்கணும்னா என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அமாவாசை தோஷம் வந்திருக்குன்னா மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்திருக்கு. மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி அமாவாசை தோஷம் வந்திருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரியான தோஷம் வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த தோஷத்திலிருந்து விலகுவதற்கு எப்படி நான் நடந்துக்கணும்னு சொல்கிறேனோ அதற்கேற்ப நவம்பர் முப்பதாம் தேதிக்கு வந்து நடந்துக்குங்க. அமாவாசை தோஷம் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு வணிக கூட்டாளரோடு தகராறு ஏற்படக்கூடும். அதனால் வணிக கூட்டாளரோடு அன்று ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நல்ல உறவை பேணுவதற்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். இதனால் மோதல் ஏற்படாமல் தப்பிக்கலாம். இல்லைனா மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கணக்கு விவகாரங்களை சரிபார்க்கணும். சரிபார்க்காமல் அன்று அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது. இல்லைனா இழப்புக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இழப்புக்கும் லாபத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை நிதானமாக அன்று புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிருங்க. இல்லையெனில் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அமாவாசை தோஷத்தினால உங்களுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்குகள் ஏற்படும். இதிலிருந்து தப்பிப்பதற்கு நான் சொன்னது போல் கவனமாக எல்லாத்திலையும் செயல்படணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு தோஷத்தினால என்னங்கிறத சொல்லிட்டேன். ஸோ சொன்னதற்கேற்ப கவனமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு தோஷம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி உருவாயிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி தோஷம் உருவாயிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை முடிஞ்சதுக்கு பின்னாடியும் அமாவாசை தொடங்குறதுக்கு முன்னாடியும் மொத்தம் நான்கு நாட்கள் வந்து அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் தொழில்நுட்பத்தை அதிகம் பயன்படுத்துவதில் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் முக்கியமான தாள்கள் மற்றவர்களுக்கு கசிந்து விடாமல் கவனமாக இருக்கணும். உங்களோட ரகசியங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது தனியுரிமை அம்சங்களை கண்டிப்பாக நீங்கள் பின்பற்றணும். இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். மக்களுடைய பார்வை உங்கள் மொபைல் மற்றும் லேப்டாப் திரைகளில் இருக்கும். எனவே பணி முடிந்ததும் அவற்றை நிறுத்தி வைங்க. அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு போனீங்கன்னா மற்றவங்க அதை திருடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு தொழில் ரீதியாக பயங்கரமான ரிஸ்க் வந்து இருக்குது. இந்த அமாவாசை தோஷத்தினால நான்கு நாட்களுக்கு நீங்கள் பயங்கர அவதிப்பட வேண்டியது இருக்குது. ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க.
நெக்ஸ்ட்டு மூன்றாவது எந்த ராசிக்காரங்களுக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தோஷம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தோஷம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான தோஷமானது ஏற்படுது. இந்த பயங்கரமான தோஷத்தினால வணிகம் மற்றும் வேலையுடைய கோணத்தில் எதுவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக இருக்காது. உங்கள் ராசியுடைய அதிபதி புதன் வந்து உங்கள் ராசிக்கு நல்ல ஒரு வலுவான ஒரு இதில் இருக்கிறதுனால பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்துவார். உங்கள் ஆரோக்கியத்துடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது கூட எதுவுமே சாதகமாக இல்லை. மாணவர்கள் கூட மிகவும் கவனமாக இருக்கணும். போட்டி தேர்வுகளில் எழுதுகிற உங்களுக்கு கடின உழைப்பு இருக்கணும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான பலன் கிடைக்காது. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு கூட சிறப்பான பலன் இல்லை. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான தாம்பத்திய வாழ்க்கை இருக்காது. இது தவிர தாம்பதிகளுக்குள் காதல் வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சி காண்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இருக்காது. ஏன்னா இந்த அமாவாசை தோஷம் உங்களை வந்து அந்த மாதிரியெல்லாம் அடிக்க போகுது. இந்த அமாவாசை தோஷத்தினால கன்னி ராசிக்காரங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று கடும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கோ அதை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்ன இந்த எச்சரிக்கை பலன்களுக்கேற்ப இந்த அமாவாசையில் வந்து கவனமாக செயல்படுங்க. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க அமாவாசை தோஷம் வலுவாக உருவாயிருக்கு. மற்ற பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசை தோஷம் இருக்குது. ஆனால் மற்ற பன்னெண்டு ராசிக்காரங்களை விட இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தான் ஒரு நைன்டி ஃபைவ் சதவீதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதனால் இந்த மூன்று ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக சேஃபாக இருக்கணுங்கிறதுனால தான் அமாவாசையுடைய தோஷத்தை வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கான தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து கவனமாக இருங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி அமாவாசைங்கிறது சாதாரணமான ஒரு நாளுன்னு நாம் நினைக்கிறோம். உண்மையாலுமே அமாவாசைங்கிறது தான் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான நாள் என்பது நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அமாவாசையுடைய இருட்டில் தான் பயங்கரமான விஸ்வரூபங்கள்லாம் வந்து வரும். நிறைய பேருக்கு இது தெரியாததுனால தான் அமாவாசையை நாம் சாதாரண நாளுன்னு நினச்சி தப்பு பண்ணி சில பயங்கரமான ஆபத்துக்களில் மாட்டிக்கொள்கிறோம். இனி அந்த மாதிரி மாட்டிக்கொள்ளக்கூடாதுங்கிறதுனால தான் அமாவாசை பற்றி முழுசாக ஷேர் பண்ணேன். ஆக்சுவலி அமாவாசை யோகத்தை கூட கொடுக்கும். அது எந்த ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்குங்கிறது நேற்று ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நவம்பர் முப்பது பயங்கரமான அமாவாசை அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வச்சு போட்டிருக்கேன். இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிறது வந்து எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த மூணு ராசிக்காரங்களை தவிர மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குல்ல, அதில் ஐந்து ராசிக்காரங்களுக்கு உச்சமாக இருக்குது. அந்த ஐந்து ராசிக்காரங்க யாருங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பயன்பெறுங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த மூன்று ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து அமாவாசை தோசை இருந்ததுன்னா என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே நான் போடுற எல்லா வீடியோவுமே உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.